ரொம்ப thanks.
எதுக்கு?
என்கேஜ்மெண்ட் நடக்க ஒத்துக்கிட்டதுக்கு.
அப்போ என்கேஜ்மெண்ட் நடந்ததுல உங்களுக்கு இஷ்டம் இல்லையா என்ன?
இஷ்டம் இல்லைன்னா அப்பாவை வரவிடாமையே பண்ணிக்கலாமே. என்ன
இல்லை.
ஏன்டா இந்த என்கேஜ்மெண்ட் நடந்ததுன்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு.
அப்படி இல்லையே.
அப்புறம்?
இல்லை இல்லை.
இல்லை, சம்மந்தப்பட்டவன் நான் தானே, அப்போ நான் கேட்குறேன்ல, சொல்லு.
நீங்க ஏன் விக்கி தானா?
ஏனோ இப்படி ஒரு சந்தேகம்?
இல்லை, நீங்க எப்பவும் போல இருக்கிற மாதிரி இல்லையே.
ஓ, என்ன பண்ணுறது, சில காயங்கள் நம்மளை மாற வைக்குது.
விக்கி, நான் தான் சாரி கேட்டேன்ல.
வார்த்தைகளை அள்ளி வீசிட்டு சாரி கேட்டுட்டா எல்லாம் சரியா போயிடுமா அம்மு?
தப்பு தான், ஆனா
ம்
நான் என்ன சொல்ல வந்தேன்னு நீங்க முழுசா புரிஞ்சுக்கவே இல்லைல்ல.
ம் சரி மேடம், என்ன சொல்ல வந்தீங்க? அனிதம்மா மாதிரி நானும் ஒரு நாள் உங்களை விட்டு போயிடுவேன்.
மனுஷனா பிறந்த எல்லாருமே ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு போய் தானே விக்கி ஆகணும்.
ம், அப்பதான் என்னோட அருமை உங்களுக்கு தெரியும். சொன்னையா இல்லையா?
ஆமா சொன்னேன், தப்பு தான், மன்னிச்சிடுங்க.
அதை எப்படி அம்மு நீ அப்படி சொல்லலாம்?
அதான்
உன் அருமை தெரியாம தான், உனக்கே தெரியாம நான் 1000 தடவை சுற்றி சுற்றி வந்துட்டு இப்போ வந்து ப்ரொப்போஸ் பண்ணி கல்யாண அளவுக்கு கொண்டு வந்து விட்டுருக்காங்களா?
நான் தான் சொல்றேன்ல, பேசுனது தப்பு தான், மன்னிச்சிடுங்க.
அதான் அம்மு, நீ பேசுறதெல்லாம் என்ன வேணா பேசுவேன், ஆனால் உன்னை எல்லாரும் மன்னிச்சிடணும். பேசும்போது மட்டும் யோசிச்சு பேச மாட்டேன், அப்படித்தானே அம்மு? ஏய் ரவுடி பேபி, அம்மு அம்மு, எல்லாருமே என்னை விட்டு போறேன்னு சொன்னா அப்போ நான் அதிர்ஷ்டம் கெட்டவன் தானடி அர்த்தம். அப்போ எனக்கு கோவம் வருமா வராதா? அதனால தான் நானும் கொஞ்சம் கத்திட்டு போயிட்டேன். சாரி, என் மேலேயும் தப்பு இருக்கு, போதுமா? ஓய்,
நான் ஒரு தடவை நினைக்கேன் விக்கி, உங்களை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு. ஆனால் தெரிஞ்சோ தெரியாமலும் காயப்படுத்திடுறேன், சாரி. எனிவே ரொம்ப thanks, நடந்த எதையும் மனசில் வச்சுக்காம என்கேஜ்மெண்ட்டை ஸ்டாப் பண்ணாமல் இருந்ததுக்கு.
என்னது என்கேஜ்மெண்ட்டை ஸ்டாப் பண்ணணுமா? ஓ மேடம், அப்படி வேற நினச்சிட்டு இருந்தீங்களோ? எத்தனை நாளாக இந்த நினப்பு?
ஆஹா,
இங்கே பாரு அம்மு, எப்பவும் எமோஷ்னலாக இருக்கும்போது எந்த ஒரு முடிவும் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. அதுவும் நீ ஏதோ மூடில் ஏதோ பேச, நான் அதை ஏதோ ஒரு மூடில் கேட்க, எல்லாமே தப்பாயிடுச்சு. அதையே மனசில் வச்சு நான் முடிவெடுத்திருந்தேன்னு வச்சுக்கேன், அப்புறம் ரெண்டு பேர்த்து வாழ்க்கையுமே கேள்விக்குறியாக தான் இருந்திருக்கும்.
ஓ, உங்களுக்கு என்னப்பா, வேற ஒரு பொண்ணை பார்த்து முடிவு பண்ணதும் அவளுக்காக ஓட ஆரம்பிச்சிருவீங்க. கேட்டா என்னை நம்பி வரவளை நான் தான் நல்லா பார்த்துக்கணும் வச்சுக்கணும்பீங்க. நான் தானே.
அப்போது நீ மட்டும்தான் என்னை நினச்சிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருப்ப, நான் ஃபீல் பண்ண மாட்டேன்னு சொல்கிறேன்.
ஆமாம், ஆம்பளைகளை பொறுத்த வரைக்கும் பொண்ணுங்கெல்லாம் ஒன் யூஸ் கப் மாதிரி தானே.
அம்மாடியோ, நிறுத்து நிறுத்து. நீ சொல்கிற மாதிரியெல்லாம் எங்காவது இருப்பாங்க, இல்லாமல் இருப்பாங்க, அது எனக்கு தெரியாது. ஆனால் நான்
ஏன் விக்கி, அப்படி இல்லைன்னு
உனக்கே தெரியும். அப்புறம் என்னம்மா தாயே?
இருந்தாலும்.
அடியே அம்மு, நீ போன்னு சொல்லி தூக்கி போட்டா போகிறதுக்கு நான் என்ன டேஷா? இங்கே நிற்கிற இந்த குட்டச்சியோட வாய் என்கிட்ட தானே I love you சொல்லுச்சு. என்கிட்ட சொன்ன அதே வார்த்தைகளா அதே எமோஷன்ஸோட நீ வேற யாருக்கிட்டையாவது போய் சொல்லிடுவேன், இல்லை சொல்ல நான் விட்டுருவேன். அதே மாதிரி நீ எனக்கு கொடுத்த உரிமைகளையோ இல்லை நான் உனக்கு கொடுத்த உரிமைகளோ வேற யாருக்கும் நான் விட்டு தர மாட்டேன். 1000 பிரச்சனைகள் சண்டைகள் வரலாம், ஆனால் எனக்கு நீ தான், உனக்கு நான் தான். இன்னைக்குன்னு இல்லை, என்னைக்கும். செத்தாலும் வாழ்ந்தாலும் அது உன் கூட தான், உனக்கும் அது என் கூட தான். உரிமைக்காக ஒருத்தங்களையும் தேவைக்காக ஒருத்தங்களையும் வச்சுக்கிறேன் அந்த மாதிரி ஆளெல்லாம் நான் இல்லை. அப்புறம் லவ்வோ லைஃபோ வாழ்கிறதுக்காக ஒருத்தவங்களை செலக்ட் பண்ணுறது கிடையாது. நான் இல்லாமல் யாருனாலும் இருக்க முடியாதோ அவங்கள செலக்ட் பண்ணுறது. அப்படி பார்த்தா நான் கரெக்டாக தான் செலக்ட் பண்ணியிருக்கேன். புரியுதா?
எப்படி விக்கி? சில சமயம் நான் உங்களை இரிட்டேட் பண்ணுறேன், சில சமயம் வெறுக்கிறேன், சில சமயம் நான் ரொம்ப ஓவர் ரியாக்டும் பண்ணுறேன். எல்லாத்தையும் எனக்காக பொறுத்துக்கிட்டு.
ஏன்னா நான் உன்னை லவ் பண்ணுறேன். நீ என்ன பண்ணாலும் பண்ணலினாலும் அந்த அன்போ பாசமோ என்றைக்கும் மாற போகிறதில்ல. நீயும் உன்னோட பேரண்ட்ஸ், ரேகா பேரண்ட்ஸ், அவங்களுக்கு அப்புறம் உன்னோட இயல்பு மாறாமல் கம்ஃபர்டபுளாக இருக்கிறது என்கிட்ட மட்டும்தான்.
ம்.
என்ன அதான் மரமண்ட எல்லாம் புரியுதுல்ல, அப்புறம் என்ன?
Thank you.
I love you.
வேற ஏதாவது சொல்லேன்.
நீ என்னதுடி?
ம்.
பார்வை கொஞ்சம் பேசுது, உருவம் கொஞ்சம் பேசுது, பதிலாய் அதை பேசிட தெரியாமல் நான்.
சரி, பல பல காட்டி நிற்காத.
இன்னைக்கு லீவா இல்லை ஒர்க் ஃப்ரம் ஹோமா? எங்காவது வெளியே போகலாமா?
லீவு தான். சரி, அதுக்கு முன்னாடி
ம்.
மாமாக்கு ஒன்றே ஒன்று தாயே.
இருங்க, ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து சாப்பிட எடுத்து வைக்கிறேன் என்ன?
இப்போ உங்ககிட்ட என்னம்மா கேட்டேன்?
கேக்கு.
அது இல்லைம்மா செல்லம்.
கண்டிப்பா மம்மி இன்னைக்கு வெரைட்டியாக தான் செஞ்சிருப்பாங்க. இதோ வந்துட்டேன், ஒரே நிமிஷம்.
ஏமோ, நான் என்ன கேட்குறேன்னு புரிஞ்சு புரியாத மாதிரி தானே நடிக்கிற?
ம்.
ம்.
நைட்டு மட்டும் பர்த்டே பேபிக்கு நீங்கள் கொடுத்தீங்களா?
ஓ அப்படி. அப்புறம்
ஆ ஆ, பேருக்கு என் நச்சத்தொல்லை தாங்காமல் தந்தீங்க. ஆனால் அது
பத்தாதா?
ம், ம், ம்.
ம், ஏய்.
யாரோ என்கிட்ட சொன்னாங்களா நான் உன் கூடயே இருப்பேனே, அப்புறம் உன் கொடுத்த வாக்க காப்பாத்தலையா, அதுக்கு பனிஷ்மெண்ட்டா?
பனிஷ்மெண்ட்டா?
ஆ, போதும்னு சொல்கிற வரைக்கும் கொடுத்துக்கிட்டே இருக்கணும்.
ஐயோடா, இந்த பனிஷ்மெண்ட் கூட நல்லா தானே இருக்கு.
ஆஹா.
ஸ்டார்ட் பண்ணலாமா?
ரேவதி கிரேட் எஸ்கேப்.
சும்மா கிடந்தவனையும் கிளப்பி விட்டுட்டு ஆளை பாரு.
லட்சம் கலோரி ஒற்றை முத்தத்தில், இதழொட்டும் சத்தத்தில், செல்லில் பரவுதே.
ஏய் அம்மு.
வந்து நின்னது கூட தெரியல.
சாரிம்மா. சரி.
அவுட்டிங்.
ம்.
விடுங்க விக்கி.
ராஸ்கல், என் சட்டையை இழுக்கிற?
எழுத்து கொடுத்து தெரியாத மாதிரி தானே நீங்க, அப்புறம் என்ன?
ஆஹா.
விடுங்க.
எங்களுக்கெல்லாம் கடன் வச்சுக்கிற பழக்கம் இல்லை.
அவ்வளோ நல்லவரோ?
ம்.
செவ்வந்தி நெத்தி மேல பச்சை குத்தி காட்டுது, விருந்தி நெஞ்சு தர ஒன்னு ஒன்னு தீட்டுது. நூறு ஜென்மம் போதும் தயவேண்டி கெஞ்சுவேன். பாசம் அன்பு தானே பெத்த தாயா மிஞ்சுவேன்.
அம்மோ, ரெண்டு பேரும் இங்கதான் இருக்கீங்களா?
ம், ஆமாம் அத்தம்மா.
கொஞ்சம் வெளியே போகணும், போயிட்டு வரலாமா?
ம்.
சரி வாங்க.
காதகி, உங்கள் அம்மா வாய்ஸ் கேட்டோன்னா எப்படி மாறிட்ட?
நீங்க மட்டும் என்ன?
ம்.
நீங்க
ஃபஸ்ட்டு உங்கள் அம்மா கூட போவோம். அதுக்கப்புறம் சரி சரி, மூஞ்ச கட்டாத, அங்கே போய் பார்த்துக்கலாம்.
எங்க அம்மாக்கும் பொறுக்காது, உங்களுக்கும்.
பார்த்துக்கலான்ட்டேன்.
சரி, இப்போ என்ன வெளியே கூட்டிட்டு போவாரா மாட்டாரா? ஒருக்கா இவர் கூட வெளியே போகணும்னு தோணுது. ஒருக்கா காலையில் என்கேஜ்மெண்ட் என்ன ஆகுமோன்னு நினச்சி நைட்டெல்லாம் அழுது அழுது தலையெல்லாம் வலிக்கிற மாதிரி இருக்குது. போதா குறைக்க நேரத்தில் வேற எழுப்பி விட்டுட்டாங்க. கொஞ்ச நேரம் போல் ரெஸ்ட் எடுக்கணும். அப்போ தான் நைட்டு வேறு நீ சொல்லாமல் கொள்ளாமல் என்னெல்லாம் பண்ணி வச்சுருக்காங்கன்னு தெரியலையே. இந்த ரேகா அமுக்கினி அவ கூட நம்மக்கிட்ட எதுவும் சொல்லலை. இப்போ கூட சொல்லாமல் கொள்ளாமல் எங்கே போனா அவ?
ரேகா அப்பா எங்கேயோ கிளம்பி போயிட்டாரு. அவர் கூட எவ்வளோ போயிட்டாலோ? ஈவினிங் வந்து பல பல காட்டுட்டோம், அப்புறம் பேசிக்கிறேன்.
போலாமா?
வீட்டுக்கா இல்லை அவுட்டிங்கா?
என்ன மேடம், பலத்த யோசனை போல இருக்கே.
ஐயோ, எங்கே போகிறோன்னு கேட்டாலும் நல்லா இருக்காது. வாய மூடு ரேவதி, போகலாம்.
ம். என் பொம்மிமா என்ன பண்ணுது?
காலையடைத்தின் வாசமும் காதில் கிறங்கும் சுவாசமும் சாகும் போதும் தீர்ந்திடாது வா உயிரே.
முதல்ல கை எடுங்கங்க.
முடியாது.
வர வர உங்களுக்கு
ம்.
தோசை கருகுது.
பார்த்துக்கலாம்.
நல்லா பார்ப்பீங்க, அதான் தெரிஞ்ச விஷயமாச்சே. புது வீட்டில் தோசை கருகுனா நல்லாவா இருக்கும்?
தோசையில் என்ன இருக்குது? தொட்டுக்கிற சட்னியில் தானே இருக்குது.
ரொம்ப அறிவு.
Thank you thank you.
Shaba, இங்கே வாங்க, இங்கே உட்காருங்க, நான் தோசை சுட்டு தரேன், சாப்பிடுங்க.
ம் நீங்கள் உட்காருங்க, நான் சுட்டு தரேன், நீங்கள் சாப்பிடுவீங்களா?
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல.
சொன்னால் கேட்கணும் பட்டுமா. ஃபர்னிச்சர்ஸ் எல்லாம் ஆர்டர் பண்ணது வந்துருச்சுன்னு சொல்லி இளநியை குடிங்கன்னு சொல்லி உடச்சி கையில் கொடுத்துட்டு போனால் அதில் அல்வா பண்ணிட்டு உட்காந்துட்டு இருந்திருக்கீங்க. ஆ,
என்ன இப்படி வைறீங்க?
நான் ஏதாவது வாங்கிட்டு வந்து தருவேன், இல்லையா ஏதாவது செஞ்சு தர போகிறேன். உங்களை யார் போய் அனலாக கஷ்டப்பட சொன்னா?
ஃபர்ஸ்ட் உங்களுக்கு சந்தோஷமா சமைச்சு கொடுத்தா என்ன வயிறீங்கல்ல?
ஆமாம் ஆமாம், வையறாங்க. பயங்கர ஹீட்டாக இருக்குது, வெயில் தாங்கவே முடியல. இளநியை குடிங்கன்னு சொன்னால் சரி சரி, ஃப்ரூட்ஸாவது ஏதாவது எடுத்து சாப்பிட்ருக்கலாம்ல. இல்லை தோசை தான் ஊற்றுனீங்க, அதை நீங்களே வந்து சாப்பிட்ருக்கலாம். நான் வரட்டுன்னு உட்காந்துட்டு இருந்துட்டு. ம் ஆமாங்கங்க.
அப்போனா நான் ஊட்டுவேன், நீங்களும் சாப்பிடணும்.
சரி, மாட்டேன்னு சொன்னால் மட்டும் விட்டுறவா போகிறீங்க?
நான் ஓரளவுக்கு நல்லா தான் சமைப்பேன், சாப்பிட்ற மாட்டுக்கு தான் இருக்கும்.
சரிம்மா, ஆமாங்க.
இப்போ நானே இப்போ நீங்கள் மட்டும்
அல்வாவா?
இளநீர் அல்வா தான்.
ம்.
பிடிக்காதா? ஒரே ஒரு வாய் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, ப்ளீஸ் ப்ளீஸ்.
பீடிக்காதுன்னு சொல்லலையே.
அப்போ
சாப்பிட அல்வா கொடுத்தாலும் பரவாயில்ல, வாழ்க்கையில் அல்வா கொடுத்துறாதம்மா.
ஹலோ, நான் எப்படி பார்த்தா அதை நான் சொல்லணும்.
ஓ.
பொண்ணு எப்பவோ ரெடி.
மாப்பிள்ளையும் ரெடி தான்.
ஆமாம் ஆமாம்.
பொம்மி, என்னாச்சு இப்போ நீங்கள்?
அப்படியே ஒன்றுமே தெரியாத மாதிரி நடிக்காதீங்க. என்ன எதுக்கு என்ன வந்தீங்க?
சாரிம்மா, திட்டினது தப்பு தான், போதுமா? மன்னிச்சிடுங்க.
முடியாது.
நான் வேணா 10 சிட்டப்ஸ் போடவா?
ம், பத்தாது.
அப்புறம் நீடன் போடவா?
ம், பத்தாது.
அப்புறம்?
சிட்டப்ஸ், நீடம் ரெண்டையும் ரெண்டையும் ஒன்றா பண்ணுங்க.
நான் பாவம் இல்லம்மா.
யாரு நீங்க? நீங்க பாவம். ஆ?
ம்.
நான் தான் ரொம்ப பாவம் தெரியுமா?
அச்சோ, தெரியாதே, சொல்லுங்களேன், தெரிஞ்சுக்கிறேன்.
என்னோட சிவா எதையும் யாருக்கும் தெரியாம மட்டும்தான் பண்ணுவாப்ல. என்னை மேரேஜ் பண்ணிட்டு தான் செயின் போட்டது, இப்போ இந்த வீட்டை வாங்கி புண்ணியச்சனை பண்ணுனது, இந்த மாதிரி எல்லாமே.
பொம்மிமா, உனக்கே தெரியும் என்னோட சுச்சுவேஷன் அப்படின்னு. அதுவும் இல்லாமல் ஐஜி சார் பென்ஸுக்கு இதெல்லாமே தெரியும்.
ம், ஆமாம் ஆமாம்.
இப்போது என்னடா தங்கம் பிரச்சனை?
நமக்கு தான் எல்லாருமே இருக்காங்களா, அப்புறம் ஏன் யாருமே இல்லாத அனாத மாதிரி நீங்களும் நானும் மட்டும்?
எல்லாருமே இருக்காங்க தான் ரேகா, ஆனால் எனக்கு இல்லை, உனக்கு தான். இப்போது என்னால் என்ன முடியுமோ அதை நான் சிம்பிளாக பண்ணுறேன். கொஞ்சம் பொறுத்துக்கோ. பிஸ்னஸ் எப்படி போகுதுன்னு பார்த்துட்டு எல்லாரும் எல்லாரும் ஒன்றா இருக்கிற மாதிரி வீடு கட்டி எல்லாத்தையும் கூப்பிட்டு ஜாம் ஜாம்னு இதே மாதிரி புண்ணியம் வச்சுட்டு பண்ணி என் பொம்மிமா ஆசைப்படுற மாதிரியெல்லாம் நம்ம கல்யாணம் நடக்கும். போதுமா?
எனக்கு ரொம்ப பேராசையெல்லாம் இல்லை, அப்படிலாம் வேண்டாம். ஆனால்
ப்ளீஸ்மா, கொஞ்சம் பொறுத்துக்கோ.
ரெண்டு பேரும் போதுமான அளவுக்கு படிச்சிருக்கோம், கையில் தொழிலும் இருக்கு, அழகா நமக்கே நமக்குன்னு ஒரு வீடும் சொந்தமாயிருச்சு. அப்புறம் என்ன?
ம், சொல்லு.
சிம்பிளா கோயிலை வச்சு மேரேஜ் பண்ணிட்டு
ம், பண்ணிட்டு
அழகா ரெண்டு பேரும் சேர்ந்தே முன்னேறுவோமே.
ம்.
அப்புறம் என்ன, எனக்கு ஒரு குட்டி மிளகா முக்கா வருவான்.
சின்ன சின்ன கண்ணசைவில் உன்னடிமையாகவா, செல்ல செல்ல முத்தங்களில் உன்னுயிரை வாங்கவா. லாலி லாலி நானும் துடி துடி.
அவ்வளோதானே பொம்மி, ஆசையை நிறைவேற்றிடுவோம்.
வாயிலேயே அழகா வடை சுடுவாரு.
இந்த யாருமே இல்லாத அனாதைக்கு உலகமே நீதாம்மா. நீ ஆசைப்பட்டு கேட்டு நான் செய்ய மாட்டேன்னு சொல்வேனா? செய்வேன். ஆனால் கொஞ்சம் பொறுத்திருக்கணும், அவ்வளவே தான்.
அன்பை கொட்டவும் அக்கறை காட்டவும் ஆயிரம் உறவுகள் இருந்தாலும் மனசுங்கிறது என்னவோ விரும்பி சிறைப்பட்ட உங்களுக்காக மட்டுமே. நான் உங்க கூட இந்த அழகான வாழ்க்கையை தான் வாழ விரும்புகிறேன்.
அப்படி என்னதான்?
போதும் நிறுத்துங்க. சும்மா அனாதை, யாரும் இல்லாதவ, அது எதுன்னு ஏதாவது புலம்பிட்டு இருந்தீங்கன்னா பாருங்களாமா. எவ்வளோ நேரமா?
உன்னை யாருமா பின்னாடி ஓடி வர சொன்னா?
காம்ப்ளெக்ஸை பார்த்துட்டு ஒன்றுமே சொல்லலை.
தண்ணி குடிக்கிறியா?
நான் கேட்டதுக்கு சொல்லுங்க.
மூச்சு வாங்குற இரு.
பரவாயில்ல, உங்களுக்கு தான் நேரம் ஆச்சு சொன்னீங்களே, சொல்லுங்க.
நான் என்ன சொல்றதுக்கு இருக்கு? உங்க மாமா உன் பேர்ல வாங்கியிருக்காரு. ஐஜி சாரு கூடயே இருக்காரு. நல்லா விசாரிக்காமையா வாங்கியிருப்பாரு? இதுல என்ன கேட்டா அதை பத்திலாம் எனக்கு என்ன தெரியும்?
இல்லை.
ம், உங்க அண்ணனுங்க உங்க பாட்டு கூட பேசிட்டு இருக்காங்க, நீ போ.
பேசிட்டு தானே இருக்காங்க.
இல்லை பாரு.
என்ன ஏதுன்னு கேட்டால் நான் பேசிக்கிறேன். நீங்கள்
காம்ப்ளெக்ஸ் சிம்பிளாக கீழே மேலேயும் நாலஞ்சு கடையோடு இருந்தாலும் நல்லா தான் இருக்கு. இப்போ தானே ஸ்டார்டிங். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நீங்களாவது மேலே வாங்க.
இதை அங்கேயே சொல்லியிருக்கலாமே.
கேட்டுக்கலாமே. சரி, இப்போவாது கிளம்பலாமா?
ம்.
என்னாச்சு?
ஈவினிங்.
வர ட்ரை பண்ணுறேன்.
என்னது, ட்ரை பண்ணுறீங்களா?
இப்போவே இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. அஜயும் இல்லை.
அஜய் வந்துட்டு அப்பவே கிளம்பிட்டாருல்ல?
ஆமாம்.
அப்புறம் அவரும் இல்லைங்கிறீங்க. அவர் பார்த்துப்பாருல்ல?
மேடம், அஜய் ஒர்க் பண்ணுற ஹாஸ்பிட்டல் வேற. அவன் எனக்கொசரம் அப்பப்போ இங்கே வந்துட்டு போகிறான். அப்புறம் இன்னைக்கு
அவரும் ஈவினிங் வரணுமா?
ம்.
நீங்கள் என் அண்ணனோட ஃப்ரெண்டு.
உங்கள் அம்மா எங்கள் மாமாவோட பார்ட்னர், இப்படி பல வழியில் சொல்லலாம். அஜய்.
சரியா தெரியல. ஆனால் ஐஜி சாரும் அவனும் ரொம்ப க்ளோஸாக பேசிக்கிறாங்க.
ஓ, எங்கள் குட்டிமா கூட அவரை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குன்னு பாட்டிக்கிட்ட சொல்லிட்டே இருந்தா.
ஒருவேளை ஐஜி சாரோட ரிலேட்டிவாக இருக்குமோ? அவங்க ஃபங்க்ஷனில் ஏதாவது பார்த்துருப்பாளோ?
தெரியலையே.
சரி பார்க்கலாம், எப்போ ஒன்றும் கண்டிப்பாக தெரியத்தானே போகுது.
ம் ம்.
அஜய் கூட வந்தால பென்ஸு, அவன் வந்து சிவாவோட ஃப்ரெண்டு.
ஓ, எனக்கு அப்போ யாருன்னே தெரில. நான் நினச்சேன் மாமா ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்கன்னு.
ஐயோ ஆஹா.
ம். அப்புறம் அவங்க எப்படி ஃப்ரெண்ட்ஸ் ஆனாங்க?
அவங்க ப்ரௌசிங் சென்டர் வச்சுருந்தாங்க. நீலாக்கு தெரியும், போய் வருவான். அதையும் சசி எரிச்சிட்டானா பீச்சில் இருந்தப்ப அஜய் தான் பார்த்து கூட்டிகிட்டு வந்திருக்கான்.
ஓ, இல்லை.
சிவா ஆக்சிடென்ட்க்கு நானும் அஜயும் தானே ஆப்ரேஷன் பண்ணோம். அப்போ பென்ஸை தெரியும் அஜய்க்கு.
ம்.
இன்னைக்கு பென்ஸ் ஹோட்டல் ஓப்பன் பண்ணுறான், அதுக்கு தான் அஜய் போயிருக்கான்.
ஓ.
என்னாச்சு?
ம். நீங்கள் சொல்கிறதெல்லாம் யோசிக்க யோசிக்க இல்லை, இதுக்கெல்லாம் வேற ஏதோ கனெக்ஷன் இருக்குன்னு தோணுது. சரி, நீங்கள் ஈவினிங்.
பாரு.
இல்லை, நீங்களே சொல்கிறீங்க அவங்க எல்லாரும் வரும்போது நீங்கள் வரலன்னா.
இங்கே ஒரு ஆளுக்கு கஷ்டமாக இருக்குன்னு எனக்கும் தெரியுது.
ம்.
மேபி maamiyaar வந்தாலும் வரலாம்.
இங்கே யாரும் வெத்தலை பாக்கு வச்சு அழைக்கல.
அப்போ எங்கள் அம்மா வர வேண்டாம். எங்கள் அம்மா வரலைன்னா உங்கள் அக்காவும் வர மாட்டாங்க.
ம். நீங்கள் ஈவினிங் வரும்போது கூட்டிகிட்டு வரலாம்ல?
காலாங்காத்தாலேயே நீ இதைத்தான் கேட்டேன். அப்பவே நான் திட்ட வேண்டான்னு பார்த்தேன்.
நான் இப்போ என்ன தப்பாக கேட்டுட்டேன்? நீங்கள் எங்கள் வீட்டுக்கு தான் வரீங்க, என் அக்காவே கூட்டிகிட்டு வர வேண்டியது தானே கேட்டேன்.
லூசாமா போனே நீ.
ம்.
அப்புறம் உங்கள் அக்கா படுறதுக்கெல்லாம் நான் ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து பண்ணுறதும் வெளியே கூட்டிகிட்டு வரதும் போகிறதுமா இருந்தேன்னா உங்கள் அக்காவுக்கு என் மேலே அபிப்பிராயம் வேற மாதிரி வந்துடும்.
ஆ, ஆமாம்ல.
ம்.
இல்லை நீங்கள்.
நான் மதினியும் தான் கூப்பிட்றேன். ஆனால் உங்கள் அக்கா மனசில் என்ன இருக்குன்னு எனக்கு எப்படி தெரியும்? அதனால் நான் லிமிட்டில் இருந்துக்கிறது நல்லது. அதனால தான் கேட்க கூட இல்லையேன்னு அவங்க நினைப்பாங்களேங்கிறக்கோசரம் பேருக்கு கேட்கறது. அவங்க வரல முடியாதுன்னு சொல்லிட்டாங்கன்னா விட்டுறது.
ம்.
இப்போ புரிஞ்சுதா?
ம்.
முடிஞ்சால் ஈவினிங் வரேன். இல்லையா மேக்ஸிமம் எங்கள் அம்மாவும் உங்கள் அக்காவும் வரக்க சான்சஸ் இருக்குது.
ம்.
இதே நான் வரேன்னு சொல்லியிருந்தா மேடம்க்கு ஒரே ஹாப்பியாக இருந்திருக்கும்.
ம். ஆமாண்டா. அதான் பிரச்சனை வரும்னு சொல்கிறீங்களா?
நான் எங்கள் மாமி தானே வருவாங்கன்னு சொன்னேன், நீ பிரச்சனை வரும்னு சொல்கிற.
இங்கெல்லாம் ஒன்று தான்.
உன்னா
ஒன்றே ஒன்று.
ஒன்று ஒன்று.
காம்ப்ளெக்ஸ் ஓப்பன் பண்ணியிருக்கேன்ல, அதுக்கு ஒன்றே ஒன்று வாங்கலான்னு தான் வந்தேன்.
ஏம்மா, அங்கே யார் கடை வைக்கிறாங்களோ அவங்க தான் பூஜை போடுவாங்க. நீ இன்னைக்கு பூஜை கூட போடலை, போட்டிருந்தா கூட சரின்னு மொய் வைக்கலாம். ஆனால் நீ
ஐயோ, எனக்கு ரூபாலாம் வேண்டாம்.
ரூபாவா? யார் அது?
சார் காசுங்க சார், காசு. உங்களுக்கு எங்கேயோ போகுது போல இருக்கு மைண்டு. இந்த மரத்துலேயே உங்களை தொங்க போட்டுருவேன், ஜாக்கிரதை.
அடி ஆத்தி, இவ வில்லங்க முடிச்சவதா.
என்ன?
வேற என்னம்மா வேணும் உனக்கு? எனக்கு டைம் ஆயிட்டு இருக்கு.
ஈவினிங் வாங்க.
அதான்.
எனக்கு அதெல்லாம் தெரியாது, வரீங்க.
ம் என்னதான் இவளுக்கு பிரச்சனை?
பள்ளி படிப்பில சொல்லி கொடுக்கல, முன்ன பின்ன நானும் கேட்டு அறியல. ஓர பல்ல பட்டு கோரப்பட்ட இடம் ஆயிரம் ஆயிரம் அர்த்தத்தை.
இப்போவாவது
இதை முதல்ல செஞ்சுக்கலாம்ல.
பப்ளிக் பிளேஸ்ல வச்சுட்டு, அதுவும் உங்க அண்ணனுக்கு அங்கே நிற்கிறாங்க.
அதை கொடுத்துட்டீங்களா? கிளம்புங்க.
காரியவாதி தான் நீயும். நான் எப்படி பார்த்தா நீ தான் எனக்கு ட்ரீட் தரணும்.
ஆமாம்மா, நான் காம்ப்ளெக்ஸ் வாங்கியிருக்கேன். உங்கள் ஹாப்பினஸை கூட நீங்கள் வெளிப்படுத்தலாம். அப்புறம் இதுக்கு நான் தாரேன்.
சப்பா, குடும்பமே விவரமாக தான் இருக்கிறீங்க. இப்போவாவது
வழி விட்டுட்டேன்ப்பா.
சரி, பாய்.
ம். ராகினி, ஏ ராகினி. ம். அண்ணி நீங்கள்
கேட்டையும் பூட்டி கீழையும் பூட்டி நீ பாட்டுக்கு மேலே வந்து உட்காந்தா?
அதான் பக்கத்து வீட்டில் கேட்டு நீங்கள் தான் இருக்கியான்னு பார்த்துட்டு அங்கேருந்து இங்கே தாவி குதிச்சு வந்தோம். ஓ, எதுக்கு இந்த குரங்கு சேட்டையெல்லாம்?
ஐயோ, அதொன்றும் இல்லை, தனியாக இருக்கால, அதை கொஞ்சம் கழுண்டுருச்சு.
மன்னிச்சிடுமா தாயே, நாங்கள் பண்ணதெல்லாம் தப்பு தான். சரி, நாம மட்டும்தான் என்கேஜ்மெண்ட்டுக்கு போனோம். அங்கே வேற எல்லாரும் நீ ஏன் வரலன்னு கேட்டாங்களா? அப்புறம் உனக்கும் சாப்பிட எல்லாம் பேக் பண்ணி கொடுத்தாங்க. கையோட கொடுத்துட்டு கிளம்புவோன்னு வந்தா. ஓ சரி, இந்தா சாப்பிட்டுட்டு படி. ம்.
ஏதாவது செஞ்சியா?
இல்லை, அப்பா போகும்போது கஞ்சி வச்சு கொடுத்துட்டு தான் போனாங்க. இங்கே தனியாக இருக்கிறதுக்கு அங்கே போய் இருக்கலாம்ல. வேணாம், நான் இங்கேயே இருந்துக்கிறேன். தனியாவா? ம்.
ரேகா வீட்டில் கொண்டு போய் விடவா? எல்லாரும் அங்கே தானே இருக்காங்க.
ம். பெரிய நீ எங்கேயோ போகணும்னு சொன்னாங்க, போயிட்டு வரேன் நாங்கள் இங்கே.
நீ எல்லா பக்கம் பூட்டி வச்சுட்டு உட்காரு, வீட்டில் யாரும் இல்லைன்னு திரும்பி தான் போவாங்க.
ஆமாம், ஃபோன் பண்ணுவாங்க.
போனேங்க.
ஓ, கீழே வித்யாக்கா ரூம்ல.
சுத்தம், ரொம்ப அறிவு.
அவ
அன்னைக்கு நடந்ததையே யோசிச்சுட்டே இருக்காத ராகினி.
ஆமா ராகினி, ஒன்று நமக்கு ஒத்துக்காதுன்னா அதை தூக்கி போட்டுடணும்.
எனக்கு ரொம்ப ஆசை பாருங்க, நான் தான் பிடிச்சி வச்சுட்டு உட்காந்துருக்கேன். திரும்ப திரும்ப அதே தான் ஞாபகம் வருது. 4 மணிலேருந்து படிக்கிறேன், ஒன்றுமே மண்டையில் ஏறின மாதிரி தெரில.
எழுதியும் பார்க்கலையா?
புக்கை மூடி வச்சுட்டு சொல்லி பார்த்தாவே ஒன்றும் வர மாட்டேங்குது. சரி, நீ ஏற்கனவே படிச்சிருப்ப, அசைன்மெண்ட் எல்லாம் பண்ணியிருப்பேல்ல, அதெல்லாம் ஒருக்கா படிச்சுட்டு எழுதிப்பாரு. அதுக்கப்புறம் பெரிய நீ சொன்னாங்க, நீ படிக்காத டாபிக் எல்லாம் முதல்ல படி, படிச்சதெல்லாம் ஏற்கனவே படிச்சதானே கடைசியில் படிச்சுக்கோ சொன்னாங்க. அப்படிதான் படிக்கணும். ஆனால் இப்போ உனக்கு ஏற்கனவே படித்ததை மறுபடியும் படிச்சுட்டு எழுதி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இவ்வளோ தெரியும், இனி கொஞ்சம் தான் இருக்குது படிக்கிறதுக்கு அப்படி சொல்லி ஒரு கான்ஃபிடன்ஸ் வரும். அப்புறம் நீயாவே இன்ட்ரெஸ்ட் வந்து படிக்க உட்காந்துருவேன். அதனால தான் சொன்னேன். நீ எல்லாமே பிளாங்கா இருக்கிற மாதிரி தான் இருக்கு. என்ன ராகினி, நான் வேணா லீவ் போட்டு கூட இருக்கவா? அதான் பெரிய வருவாங்களா.
சரியப்பா, நீ இதை சாப்பிட்டுட்டு போய் கொஞ்ச நேரம் தூங்கு. மைண்ட் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும்ல. அப்புறம் அண்ணி வந்ததும் படிக்கும்போது இவ தூங்கிட்டானா, அதனால தான்.
சரி, முடிஞ்ச வரைக்கும் உன்னால் என்ன முடியுமோ அதை பண்ணு.
இல்லையா யாருக்காவது கால் பண்ணி ரேகா வீட்டில் போய் இரு, அவளும் சொல்லி கொடுப்பா. இல்லைனாலும்
உனக்கு எல்லார் கூட இருக்கவும் கொஞ்சம் மைண்டாவது சேஞ்ச் ஆகும். அப்ப அண்ணி
அண்ணியையும் கூட்டிகிட்டே போ.
சரி, சாப்பிட்டுட்டு படி. கீழே போனேன்னா மொபைல் எடுத்துகிட்டு வந்து பக்கத்தில் வச்சுக்கோ, நாங்கள் அப்பப்போ கால் பண்ணுறோம்.
இப்போ சாப்பிட்றியா? நீ சாப்பிட்ற வரைக்கும் நாங்கள் வேணா இருக்கோம்.
நான் ஒன்றும் பேஷண்ட் இல்லை அண்ணே, என்ன நான் பார்த்துப்பேன். நீ கிளம்பு, உனக்கு டைம் ஆச்சுல.
ம் சரி, ஈவினிங் வந்து அங்கே கூட்டிகிட்டு போகிறேன்.
ஏற்கனவே மாடல் எக்ஸாம்ஸ்ல எல்லாம் ஃபெயிலு. இது வரைக்கும் எழுதுனா 2-3 பேப்பர்லேயும் கண்டிப்பாக பாஸ் ஆக மாட்டேன். படிக்க முடியலன்னு சொன்னதுக்கே அண்ணா இவ்வளோ ஃபீல் பண்ணுறான். இதெல்லாம் தெரிஞ்சா ரொம்ப சங்கடப்படுவான். பாவம் அவன் சம்பாதிச்சு கொடுக்கறதெல்லாம் அத்தைங்களுக்கே போயிடுது. போதா குறைக்கும் வீட்டு லோனு, இப்போ என்னோட படிப்பு என் கல்யாணத்துக்கு சேர்த்துறதுன்னு அவனுக்கு ரொம்ப கஷ்டம்தான். நல்ல வேளை மேடம் வந்து பார்க்க சொன்னதுக்கு கூட விக்கி அண்ணா வரேன்னு சொல்லிட்டான். அது மட்டும் தெரிஞ்சது நொந்தே போயிடுவான். விக்கி அண்ணாக்கும் என்னாலதான் கஷ்டம். எனக்காக 4 பேத்துக்கு முன்னாடி கேவலப்பட்டு நிற்க போறான்.